ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விலைகளை வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. பொதுவாகவே இந்த கும்பராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரே போற்றக்கூடிய அளவிற்கு கும்ப மரியாதை பெறக்கூடியவர்கள் இந்த கும்பராசி. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கும்பராசி யாராக இருந்தாலும் சரி, எல்லா எந்த எல்லாருமே அந்த பையனா அந்த பொண்ணா அமைதியாக இருப்பாங்க, நல்ல பொண்ணு நல்ல பையன், அத்தகைய போற்றுதலுக்கு உடையவர்கள் இந்த கும்பராசி. நூற்றுக்கு எண்பது சதவீதம் அப்படி இருப்பாங்க. இருபது சதவீதம் வேணால் மாறுபட்டிருக்கலாம். அத்தகைய அதே மாதிரி மரியாதையும் கிடைக்கும் அவங்களுக்கு. போகிற இடத்துல மரியாதை எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரி மரியாதையும் கிடைக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அவங்களை எப்பவுமே அதை விரும்புவாங்க. அத்தகைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அவங்க அவங்களுக்கு ஏற்றாறு போல் நடக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியில் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிலேயே ஆட்சி பெறுகிறார். செம்மச்சனின்னு சொல்லுவோம். இப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு நடுக்கட்டத்தில் இருக்கீங்க, அதாவது நடு கிணத்துல இருக்கீங்க. கிணத்தை தாண்டலை, இப்போ கிணத்துல பாதி தாண்டி இருக்கீங்கன்னு அங்கிட்டு பாதி தாண்டணும். அப்போது இந்த ஜெம்ம சனி அப்படின்னா என்னென்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். எல்லா பேரும் செம்ம சனியாக இருக்குது, செம்ம சனி ஏழரை சனியா, சரிங்களா? செம்ம சனியாக இருக்கும் பொழுது என்னன்னா ஒரு மன உளைச்சல், மன பதட்டம், மன விரக்தியை கொடுக்கும். வேற ஒன்றும் பண்ணிடாது. தேவையில்லாமல் நீங்கள் தான் போட்டு குழப்பிக்கிங்க. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதில் போய் பிரியப்படுறோமோ, எந்த விஷயத்தை நம்ம விரும்புகிறோமோ, அதிகமாக லைக் பண்ணுறோமோ, அந்த விஷயத்தை வச்சு உங்களை மன உளைச்சல் கொடுப்பார். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒருத்தவங்களுக்கு அம்மா பிடிக்குது, அம்மா ரொம்ப பாசமாக இருக்கீங்கன்னா உங்கள் அம்மா திட்டி போடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஃபீல் பண்ணுவீங்க, ஐயா என்ன அப்படி இப்படி பாசமாக இருந்தோம், இப்படி திட்டிவிட்டாங்களே அப்படின்னு அந்த ஒரு மன உளைச்சல். அதுதான் மனதளவில் பாதிக்கக்கூடியதான் கும்பச்சனி, அது செம்மச்சனி. சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஈஸியாக எடுத்துக்கணும். எந்த விஷயத்தையும் என்ன பண்ணணும், நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் திட்டினாலும் சரி, நம்ம பிடிச்ச உறவுகள் பிரிஞ்சாலும் சரி, என்ன பண்ணணும் நீங்கள் அதை வந்து டேக்கார் ஈஸியாக எடுத்துக்கணும். அவங்க திரும்பி வருவாங்க. சரிங்களா? கிரகநிலை சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? அதுபோல் விதி ஜாதி நீங்கள் பார்த்துக்கணும். சிலவங்களுக்கு உடல் நல்ல குறை குறைபாடு, உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். ஏன்னா செம்ம சனியாக இருக்கும்போது உடல்நிலையே விதி ஜாதகம் ச சரியில்லாதவங்களுக்கு தான் சனி பகவான் நல்லா இல்லைன்னா மட்டும்தான் அதெல்லாம் பாதிக்கணும், மற்றபடி யாருக்கும் பாதிக்காது, பயப்பட வேணாம். இதே சனி பகவான் நல்லா இருந்தால் யோகத்தை கொடுத்துரும் செம்ம சனியாக இருக்கையில். சரிங்களா? இல்லை எதுவுமே கிரகத்தை வைத்து தான் முடிவு பண்ணணும். இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நூற்றுக்கு எழுபது எண்பது பர்சன்டேஜ் விதி ஜாதகம் நல்லா இல்லாத மட்டும்தான் படிப்பினை கொடுப்பார். செம்ம ஏழரை சனியில் என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் புரிய வச்சுருவார். ஏழரை யார் நன்மை, யார் உறவு, யார் நன்மை, யார் எதிரி, யார் உண்மையாக பாசமாக இருக்கா, யார் நமக்கு வாழ்க்கை என்ன, நம்ம வாங்கி வந்த வர என்ன, விதி என்ன, நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கெல்லாம் புரிய வைக்கிறது ஏழரை சனி. ஒருத்தர் ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னாவே அவர் வாழ்க்கையை உணரப்போகிறார், அவர் விதியை உணரப்போகிறார்னு அர்த்தம். அது ஒரு படிப்பினையை கொடுக்கும். இதில் சிலவங்களுக்கு உடல் உபாதையை கொடுக்கும். அது அவங்களுக்கு வந்து விதி ஜாதகத்தில் லக்கணம் நல்லா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் உடல் உபாதை கொடுக்கும். ஆனால் ஆட்சி பெற்ற சனிகளை ஆயுளுக்கு பாதிக்காது, பயப்பட வேண்டாம். என்ன சாமி நீ இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் உடல் பாதிக்குன்னு சொன்னீங்க, ஆயில பாதிக்காது. சின்ன சின்ன மருத்துவ செலவு சின்ன சின்ன தான் கொடுக்கும். அதனால உடலை கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்ம. சரிங்களா? அப்போ இத்தகைய செம்ம சனியாக இருக்கக்கூடிய அந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், பயப்பட வேண்டாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களும் கண்டிப்பாக கண்டிப்பாக கைக்கூடி வரும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்நியத்தில் தான் பொண்ணு கிடைக்கும். பொண்ணு மாப்பிள்ளையோ அந்நியத்தில் தான் அமையும். சொந்தத்தில் அமைய வாய்ப்புகள் மிக குறைவு. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அந்நியத்தில் தான் மாப்பிள்ளை அமையும். அதுவும் அரசு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்க அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை அரசுல வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை ஊர் தலைவர் மயனாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தில் உள்ளவங்க மேக்சிமம் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கிடைப்பாங்க கும்பராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? அதே போல் இப்போ மேக்சிமம் அந்நியத்தில் அமையும். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு ஒம்பது கூடிய செவ்வாய் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டில் பதினொன்றில் இருக்கார். அப்போது உங்களுக்கு தொழில் அதிபதியும் லாப அதிபதியும் பாக்கிய அதிபதியும் தொழிலதிபதியும் சேர்ந்து தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கா. அப்போ தொழில் மூலமாக, சரிங்களா, தொழில் மூலமாக உங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கும். வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால இந்த மாதம் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவி பிரச்சனை தீரும், கணவனை அந்யோன்யம் அதிகரிக்கும். சரிங்களா? அதே போல் வேலை இழந்தவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதீத வாய்ப்புகள் உண்டு. சரியா? ஏன்னா மூணில் குரு பகவான் இருக்கிறார், ரெண்டில் ரெண்டில் ராகு இருக்கிறார். சரிங்களா? ரெண்டில் ராகு இருக்கும்பொழுது என்ன, உங்களோட பேச்சு பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் பேச்சு பேச பேச்சுடைய வார்த்தைகள் வந்து என்னது அதிகமாக பேசுவீங்க. அதே போல் ரெண்டாம் அதிபதி உங்கள் மூணில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக இட மாற்றங்களை கொடுக்கும். இது சரிங்களா? கல்விக்காகவோ இல்லை டிரான்ஸ்ஃபரோ இல்லை வேலைக்காகவோ இல்லை இல்லை ஒரு டூர் மாதிரியோ ஏதோ ஒரு வகையில் இடமாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம் இந்த மாதத்தில் டூர் போவீங்க, எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சில பதவி உயர்வாகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், சில இன்க்ரிமெண்ட் ஆகும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்ட யோகம் இருக்கும், சிலர் பழைய வீட்டை இடிப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. சரிங்களா? ஏன்னா குரு மூணில் இருக்கா, மூணில் பதினொன்றில் இருக்கும். அப்போ குரு பார்க்கிறார். அப்போ குரு செவ்வாய் யோகம், குரு சுக்கிர யோகம். அப்போ கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யோகம் உண்டு. மண்மனை வாங்கி போடுவீங்க, வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. செம்ம சனியை மன உளைச்சல் மட்டும் தான் கொடுக்கும். அதை ஈஸியாக எடுத்து அதான் நான் சொல்ல வரேன், இதை மட்டும் தான் கொடுக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஈஸியாக எடுத்துக்கணும். சரியா? கோவப்படக்கூடாது. செம்ம சனியாவுக்கு அதிகமாக கோவம் வரும். செம்ம சனி யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களாம் கோவம் அதிகமாக வரும். தன்னையே மறந்து கோவப்படுவீங்க, வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க. மற்றபடி வருமானம் பொருளாதாரம் எல்லாம் உயர்வை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும். அதுலேயும் சொல்கிறேன், யாருக்கு வந்து சனி பகவான் நல்லா இல்லையோ, விதிஜாதத்தில் அஸ்தங்கமோ நீசமோ இல்லை வக்ரமோ இருந்தால் மட்டும் இந்த பிரச்சனை இருக்கும். அதே ந அப்படியாம நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இது யோகமாக மாறிடும் உங்களுக்கு. அந்த சனி தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் பாதிக்காது. செம்ம சனியாக இருக்குது சாமி நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, பாதிக்க பாதிக்காது, பயப்பட வேண்டாம். அப்போ விதிஜாதத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் லக்னாதிபதியும் சனியும் பார்த்துக்கோங்க. அது நல்லா இருந்துட்டா போதும். இல்லைனா தான் சில படிப்பினை கொடுப்பார். அதுக்கு தான் எச்சரிக்கையாக சொன்னேன். சரிங்களா? ஆனால் இந்த மாதத்தில் வருமானத்தை சேமிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். செலவு குறையும், வருமானம் அதிகரிக்கும். மருத்துவ செலவு யாரும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவு என்ன ஒன்றும் பண்ண மாட்டீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும். சரிங்களா? ஏன்னா நம்ம சனி என்ன பண்ணுவாரோ ஜென்ம செலவு சொல்லிட்டேன் உன்ட்ட உங்கள்கிட்ட, அதை மட்டும் குறைச்சிட்டீங்கன்னா மற்ற எந்த விஷயம் பாதிக்க மாட்டாருங்க, எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவார். சரியா? அதனால் சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிங்க. கோபத்தை குறைங்க, டென்ஷன் ஆகக்கூடாது. சரிங்களா? யாருமே வந்து உங்களை திட்டினாலுமே நீங்கள் என்ன பண்ணணும், அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்துருவார், அனைத்து விதமான வருமானத்தையும் கொடுத்துருவார், அனைத்து விதமான நல்ல ஒரு நன்மைகளை செய்வார். சனி மாதிரி கொடுக்க முடியாது. சரிங்களா? அப்போ சனி பகவான் மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் வருமானம் சார்ந்து இடம் சார்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அமைந்தே தீரும். விதி ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கங்க.